Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் ஆய்வாளர், மூத்த பத்திரிகையாளர் SPL Lakshmanan அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
அதிமுக பாஜக கூட்டணியா, அதிமுக பாஜக கூட்டணி ஆட்சியா, அதிமுக பாஜக சமபங்கா, இல்ல தேசிய ஜனநாயக கூட்டணியில் இது பங்கு வகிக்குமா? இந்த வார்த்தை விளையாட்டுகள்ல தொடர்ச்சி ஒவ்வொருத்தரும் மாறி மாறி சொல்லி வராங்க. இடையில aNNAMALAI பாஜக ஆட்சி தான் அப்படிங்கிற மாதிரிலாம் சொன்னது ஒரு சர்ச்சையாச்சு. இந்த நிலையில amithsha வந்துட்டு இது கூட்டணி ஆட்சி தான், அதுல என்ன சந்தேகங்கிற மாதிரி ஒன்று சொல்லிட்டு போயிருக்காரு. அதை விட அவர் வீசிய ஒரு குண்டு என்னன்னா, அதிமுக சேர்ந்த ஒருத்தர் முதலமைச்சர் ஆவார் அப்படின்னு அவர் சொன்னது. இந்த ரெண்டு வார்த்தையுமே வந்து கூட்டணியை வந்து கொஞ்சம் அதிமுகவினர்கிட்ட ஒரு மீண்டும் ஒரு அயற்சி ஏற்படுத்தியிருக்கு. என்னடா எடப்பாடி பழனிசாமிங்கிற பேரை கூட அவர் சொல்ல மாட்டாரு, அவர் தான் சிஎம் கேண்டிடேட்னு கூட சொல்ல மாட்டாரா, இது என்ன இது, அப்புறம் கூட்டணி ஆட்சிங்கிறாங்க, கூட்டணி ஆட்சின்னு இதுவரையும் நம்மகிட்ட பேசவே இல்லையே அப்படின்னு. இது என்னதான் நடக்குது? பாஜக வேணும்னே வந்துட்டு இப்படி ஒரு குண்டை தூக்கி போடுறாங்களா, இது எப்படி?
இல்ல, அதிமுக மாதிரியான ஒரு பெரிய கட்சியினுடைய முதுகுல ஏறி சவாரி போய் தங்களுடைய அரசியல் இலக்கை அடையணுங்கிறதுக்கு bjp என்ன வேணாலும் பண்ணலாம். அவங்களுடைய பார்வையில அது சாகசம்னு சொல்லலாம், ராஜதந்திரம்னு சொல்லலாம், என்ன வேணாலும் சொல்லலாம். அதிமுகவுக்கு எங்க போச்சு புத்தின்னு தான் அதே அதிமுக தொண்டன்னு கேட்கிறான். இத்தனை குழப்பங்களுக்கு யார் காரணம்? கல்லை வீசினது amithshaவா இருக்கலாம். அவர் வீசி முடிச்ச உடனே யாரு சொல்லணும், எப்படி சொல்லியிருக்கணும்?
வைகைச்செல்வன் பதில் சொல்லியிருக்காரு.
அதான் நான் சொல்லி சார், வைகை செல்வன் மதிக்கத்தகுந்த முன்னாள் அமைச்சர் நான் மறுக்கல. அதிமுக கருத்து, அவருடைய கருத்து அதிமுக கருத்து சொல்ல சொல்லுங்க. வைகை செல்வன் சொல்ற எல்லாத்துக்கும் EDAPPADI PALAINSWAMY பொறுப்பேற்றுக்குவாரா? ஜெயக்குமார் ஏன் சார் எடப்பாடி ஏன் சார் சொல்லல? தலைமை கழகங்கிற பேர்ல ஒரு அறிக்கை வந்திருக்க வேண்டாமா இந்நேரம்? எடப்பாடிக்கு ஏதோ சங்கடங்கள் இருக்கு, தனிப்பட்ட பேர்ல நம்ம பேரை சொன்னா amithsha கோச்சுக்குவான்னு கூட ஒரு தயக்கம் இருக்கட்டும். அதை நான் கிண்டல் பண்ண விரும்பல. அதுல இருக்கிற நியாயத்தை, சங்கடத்தை நான் புரிஞ்சுக்கிறேன். அதிமுகவின் கருத்துன்னு அதிமுக தலைமை கழகம்னு ஒரு 4 பேரை அறிக்கை வர்றதுல உங்களுக்கு என்ன கஷ்டம்? ஸோ இத்தனை குழப்பங்கள், இந்த குழப்பத்தினால இனிமேல் ஏற்பட போற விளைவுகள் அத்தனைக்கும் காரணம், அடிப்படை காரணம் வேணா amithshaவா இருக்கலாம், முக்கியமான காரணம் எடப்பாடி தான் நான் சொல்லுவேன். அவர் வாய் திறந்து பேசணும். ஏன்னா உங்களுக்கு அந்த அதிகாரத்தை அவர் ஆல்ரெடி கொடுத்துட்டாரு. தமிழ்நாட்டுல உங்கள் தலைமையில தான் கூட்டணின்னு சொல்லிட்டு டெல்லிக்கு modi, தமிழ்நாட்டுக்கு எடப்பாடி. எப்போ ஃபர்ஸ்ட் மீட்டிங்லேயே சொன்னாரு, கூட்டணி அறிவிச்ச மீட்டிங்லேயே. இவர் ஒன்றும் புதுசா சொல்லலையே. அன்னைக்கே அதிமுகன்னு சொன்னார் தவிர எடப்பாடி பேரை இன்னைக்கு வரைக்கும் அவர் சொல்லல. அந்த முதல் கூட்டத்துல ஆரம்பிச்சு மதுரை பொதுக்கூட்டம், நேற்று கொடுத்த பிரத்யேக பேட்டிகள் எடுத்து ஒரு வாரம் ஆச்சு. ஏன் ஒரு வாரம் வச்சிருந்து போட்டீங்க? முருகன் மாநாடு டைவர்ட் ஆயிடக்கூடாது.
இது கண்டிப்பா சர்ச்சை ஏற்படுத்தும் தெரியும் அவருக்கு.
ஆமா, அந்த மாநாட்டுல அதிமுக யாரும் வராம இருந்துடக்கூடாது, அல்ல இது அது கவனம் எல்லாம் அந்த பக்கம் போயிடக்கூடாதுன்னு எடுத்து வச்ச பேட்டி ஒரு வாரம் கழிச்சு போடுறாங்க. ரைட், அதெல்லாம் அவங்களுடைய வியூக கணக்குகள்ல அது ஒரு கணக்கு. இவ்வளவு கணக்கு பண்ணி அதிமுகவை சீண்டுகிறது போல bjp அரசியல் கணக்கு பண்ணி வேலை பாட்டிட்டு இருக்காங்களே, அதிமுக என்ன பண்ணுது சார்? செல்லூர் ராஜு பேசிட்டார் சார், ராஜேந்திர பாலாஜி பேசிட்டார், இதெல்லாம் ஒரு பேச்சா சார்? செல்லூர் ராஜு ராஜேந்திர பாலாஜியும் சமகால அன்றாட அரசியல் நிகழ்வுல சொல்லுவாங்க, ரசிக்கிற மாதிரி இருக்கும். இது கொள்கை சார்ந்த விஷயம் சார். உங்க அடிமடியில கை வைக்கிறாங்க. செல்லூர் ராஜுக்கு அந்த அதிகாரம் கிடையாது, வைகை செல்வனுக்கு அந்த அதிகாரம் கிடையாது. நிருபர் கேட்டா பதில் சொல்லிட்டு போவாங்க, அது அதிகாரப்பூர்வ கருத்தா?
இல்ல அதை எடப்பாடி சொல்ல சொல்லுங்க, எங்கள் கருத்தை தான் வைகை செல்வன் சொல்லிவிட்டாருன்னு. சரி, அவங்கள வச்சு amithsha பதில் சொன்னா அதுதான் அவமரியாதை. இவருக்கு எல்லா உரிமையும் இருக்கு, இவர் தான் பேசணும். aNNAMALAI 2026 NDA கூட்டணி ஆட்சி அமையும், bjp அதிமுக நான் சொல்ல மாட்டேன், bjp ஆட்சின்னு தான் சொல்லுவேங்கிறாரு.
ஆமா, bjpனாரு.
என்ன சார் அக்கிரமம் அது? இதெல்லாம் அந்த கூட்டணியினுடைய சார் ஆசையா இருக்கட்டும் சார், கூட்டணி தொடருமா, அந்த கூட்டணி ஆட்சி அமைக்குமா?
என்னோட ஆசை அப்படின்னாரு.
நல்ல கவனிங்க. ஏன் ஆசைன்னு அவர் சொன்னது அது இல்ல, அதிமுக சேர்த்துக்கிட்டு ஆட்சி அமைப்பாங்களா, அதுல bjp அதிமுக ஆட்சின்னு சொல்ல மாட்டாராம், bjp ஆட்சின்னு தான் சொல்லுவாராம். இது உங்க ஆசையா? அக்கிரமம் சார், அதர்மம் சார். அதை நீங்க எவ்வளவு நாளைக்கு வேடிக்கை பார்ப்பீங்க? நான் கேட்கிற கேள்வி அதுதான். அண்ணாமலையோட சரிக்கு சமமா நின்று சண்டை போட்டு தெருவுல நின்று சண்டை போடுங்க, திமுக சந்தோஷம் அடையட்டுன்னு நான் சொல்லல. இது இந்த இடத்த இந்த விஷயத்தை நீங்க கள்ள மௌனம் சாதிச்சு மௌனமா போனீங்கன்னா உங்களை எங்க பாதிக்குங்கிற அந்த எச்சரிக்கை உணர்வு இல்லைன்னு தான் நம்ம ஆதங்கப்படுறோம். அதிமுக தொண்டரும் அதான் கேட்கிறான், என்ன amithsha அப்படி பண்ற, அவர் அப்படிதான் சார் பண்ணுவாரு, நீங்க என்ன பண்றீங்க, அதுக்கு என்ன பதில் சொல்றீங்க? amithsha சொல்லாததை ஏன் சொல்றீங்க? எடப்பாடி கேட்டாரா?
ஆமா ஆமா
அந்த கூட்டணி அறிவிச்ச மீட்டிங்ல அவரு இப்படியெல்லாம் சொல்லல, நீங்களா கற்பனை பண்ணிக்காதீங்க அப்படின்னு சொன்னாரு. இன்னைக்கு பக்கம் பக்கமா பேட்டி வந்திருக்கு, தமிழ்ல தானே வந்திருக்கு. என்டிஏ ஆட்சி அமைக்கும், அதிமுக இருந்து ஒருத்தர் முதலமைச்சர் வருவார், bjp அந்த அரசில் அங்க வகிக்கும், தண்ணீர் லைன் வந்துடுச்சா? இதுக்கப்புறம் எடப்பாடி என்ன சொல்லுவார்? இதைத்தானே சார் நம்ம அன்னைக்கே சொன்னோம். ஏன் amithsha வாயில வந்து புடுங்கி அதுக்கு ஒரு அர்த்தங்கள், நீங்க என்ன சொல்றீங்கன்னு உங்க பேட்டியிலே நான் சொன்னேன். எடப்பாடி வாயை திறந்து நான் இதை சொல்றேன்னு சொல்லவே இல்லை இந்த நிமிஷம் வரைக்கும். எதுக்காக பயப்படுறார் சார்? பயந்தோ பணிஞ்சோ மதிச்சோ bjp கூட கூட்டணி வச்சுட்டீங்க, அது அதிமுக போய் அடகு வச்சுட்டீங்க கூட விமர்சிக்கட்டும் சில பேர், அதை இதுல வாங்கி இதில் விட்டுட்டு போங்க. பட் அது பொய்ன்னு நிரூபிக்கிறதுக்கு நீங்க அடுத்தடுத்த வாய்ப்புகளை தவற விட்டீங்கன்னா அது உண்மைன்னு ஆயிடுமே சார். அப்புறம் RS Bharathi அரசியல் நோக்கத்தோடு விமர்சிக்கிறான்னு எப்படி சொல்லுவீங்க? RS Bharathi உண்மைதான் சொல்றாருன்னா எல்லாரும் பேச ஆரம்பிப்போம், ஆமா அடிமை ஆயிட்டாங்க போலன்னு. நிறைய வாய் திறந்து பேசிருக்கலாம் சார். நம்ம அன்னைக்கு பத்திரிகையாளர் கூப்பிட்டு 4 நாள் மௌனமா இருந்து 5வது நாள் கூப்பிட்டு சொன்னோம், amithsha சொன்ன நீங்க தப்பா புரிஞ்சுக்கிட்டே அவர் அப்படி சொல்லலன்னு. இன்னைக்கு ஊர் பூரா எல்லா தமிழ் பத்திரிகையிலும் முழு பக்கமா பேட்டியே வருது. இப்ப ஏன் மௌனமா இருக்கிறார்? 2 நாள் ஆச்சு, 48 மணி நேரம் ஆச்சே சார். இப்ப என்ன சொல்லுவார்? வியாக்கியானம் நீங்க தப்பா புரிஞ்ச சொல்லுவாரா? எனக்கு தமிழ் மட்டும் தான் தெரியும், தமிழ்ல தெளிவா போட்டிருக்கேன். எத்தனை பேர் கேட்பாங்க? ஒரு ஒரு தொண்டனும் படிச்சுட்டு என்னென்ன நினைச்சிட்டு இருக்கா? வைகை செல்வனை விட்டு பேச வைக்கிறீங்க. அவரா பேசுற, பேச வைக்கணும்னு அவசியம் இல்லை. வைகை செல்வனுக்கு உணர்வு இருக்கு, தமிழ்நாட்டு அரசியலுக்கு அது சரி வராது, 100% சரியான வார்த்தை வைகை செல்வன் சொன்னது.
நம்ம கூட்டணியாச்சு திமுக அதிமுக யாருக்குமே இதுவரையும் சரிப்பட்டு வந்தது இல்லை.
அதை சூழல் தீர்மானிக்கட்டும். முன்னாடியே சொன்னா எடுபடாது. நீங்க தோல்வி ஒப்புக்கொண்டதாக அர்த்தம்.
ஆமா ஆமா,
bjpயினுடைய சிம்பத்தைசர் ஒருத்தர் அதான் போட்டிருக்காரு, இப்படி நீங்க போட்டு உடைச்சிட்டீங்களேன்னு amithshaவுடைய பேட்டியை மறைமுகமா சுட்டி காட்டுறாரு.
நம்ம ராஜதந்திரத்தெல்லாம் ஏன் முன்கூட்டியே சொல்றேங்கிற மாதிரி.
ஆமா, நீங்க பின்னாடி வச்சு அவர் கையை முறுக்குங்க, காலை முறுக்குங்க, மண்டி போட வைங்க, என்ன வேணாலும் பண்ணுங்க சார். அந்த நம்பர்ஸ் நெருக்கடியா இருந்தா எடப்பாடிக்கு வேற வழி இல்லை, bjpக்கு 4 மந்திரியை கொடுக்க தான் போறாரு. அந்த சூழல் தான் தீர்மானிக்கணுமே தவிர நீங்கள் தேர்தலுக்கு இன்னும் 10 மாசம் முன்னாடியே வந்துட்டு நாங்க கூட்டணி ஆட்சியான்னு சொன்னா மக்கள் உங்களை எப்படி மதிப்பாங்க, தொண்டர்கள் எப்படி உற்சாகமா வேலை செய்வாங்க? அதிமுக ஆட்சின்னே சொல்ல மாட்டேன்னு சொல்ற அண்ணாமலைக்கு எப்படி ஓட்டு போடுவாங்க? அவர் ஏதோ பொதுச்செயலாளர் ஆக போறாரு, தேசிய செயலாளர் ஆக போறாருன்றாங்க. திருப்பி தமிழ்நாட்டு விஷயத்துல அவர்கிட்ட டிஸ்கஸ் பண்ணாம இருக்காங்களா, இல்ல அவர் செல்வாக்கு இல்லாத ஆளா இருக்கிறாரா? இன்னைக்கு தனி மனிதராக நயினார் நாகேந்திரன் இருக்கிற எந்த ஒரு தனி மனிதர் bjp தலைவர்கள்ல அண்ணாமலைக்கு கூடுதல் செல்வாக்கு இருக்கு.
இன்னும் சுவரொட்டில அவர் படம் தான் இருக்கு.
வெளிப்பட தப்பு இல்ல. அவர் என்ன கட்சி விரோத செயலில் ஈடுபட்டுட்டாரா, இல்ல கட்சி விட்டு போயிட்டாரா? அவர் பேரை சொன்னா லட்சம் பேர் கை தட்டுறா. சோ செல்வாக்கு மிக்க அண்ணாமலை இந்த மாதிரி வார்த்தையை பயன்படுத்துற போது எடப்பாடி கிட்ட இருந்து பதில் வந்திருக்கணும்னு சொன்னேன். இப்ப கூட்டணியை முடிவு செஞ்சு உங்களோட மீது எல்லா வகையிலும் அதிகாரத்தை செலுத்துகிற amithsha வே சொன்ன பிறகு மௌனமா இருக்கிறார்னா இது என்னன்னு புரிஞ்சுக்கிறேன். இன்னைக்கு ஒரு நாள் இதுல செய்தி வந்திருக்கு, அதிமுக ஸ்ட்ராட்டஜி, இதை கண்டுக்காம போயிடலாம், கண்டுக்காம போனீங்கன்னா உங்களை மண்ணு போட்டு மூடி அப்படியே மேடா ஒரு கோயில் மாதிரி கட்டிட்டு போய்கிட்டே இருப்பாங்க. நான் ஆக்வர்டா சொல்லலை, அதுல இருக்கிற ஆபத்தை நான் இந்த கடுமையான வார்த்தைகள்ல நான் சொல்றேன். மௌனமாக இருந்தால் எடப்பாடிக்கும் நல்லதல்ல, அதிமுகவுக்கும் நல்லதல்ல.
இல்ல இப்போ வெளிப்படையா தமிழ் நாளிதழ்கள்ல amithsha கூப்பிட்டு கூட்டணி ஆட்சி தான், எடப்பாடி முதல்வர் வேட்பாளர் பேரை அவர் பேரை சொல்லாம தவிர்த்தது, இது ரெண்டுமே என்ன அர்த்தம்? எடப்பாடியை முதலமைச்சர் ஆக்கணுங்கிற எண்ணம் எங்களுக்கு இல்லைன்னு எதுவும் இண்டிகேட் பண்றாரா? கூட்டணி ஆட்சிங்கிறது மூலமா பாத்துக்கோங்க, நான் 60-70 சீட்டு வாங்குவோங்கிறத சொல்லி வைக்கிறாரா? ஏன்னா தமிழ் பேப்பர்ல ரொம்ப வெளிப்படையா தமிழ்நாட்டுக்கு சொல்லியிருக்காரு.
இல்ல, எடப்பாடி இல்லைன்னு சொல்றதை விட எடப்பாடி பெயரை சொல்ல இன்னும் amithsha ஒப்புக்கொள்ளவில்லை, அவருடைய மனம் ஏற்கவில்லைன்னு தான் நான் ரீட் பண்ண முடியும். ஆதாரம் அந்த பேட்டியிலே இருக்கு. அதிமுக சார்பில் முதலமைச்சர் ஆவான்னு சொல்ற amithshaக்கு அந்த அதிமுகவுக்கு தலைமை பொறுப்பில் இருக்கிற தமிழ்நாட்டில் என்டிஏவுக்கு தலைமை தாங்குகிற எடப்பாடியின் பேரை சொல்லாம தவிர்க்கிறாருன்னா ஏதோ ஒரு உள்குத்து இருக்குன்னு தான் நான் யோசிப்பேன். எடப்பாடி தான் அதுக்கு உஷாராகணும். அது எடப்பாடிங்க தனி மனிதருக்காக சொல்லல, நிஜமாவே அந்த கூட்டணிக்கு இது எந்த வகையிலையும் பலன் தராது. எந்த அதிமுக தொண்டனும் உற்சாகமா வேலை செய்ய மாட்டாங்க. எடப்பாடி முதலமைச்சர் வேட்பாளர் அறிவிங்க, அப்படியே வாக்குகள் வந்து குமிஞ்சிரும் நான் சொல்லல. எந்த உங்களுக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ இன்னைக்கு எடப்பாடி தான் தலைமை பொறுப்புல இருக்கிறார், அவர் தான் முதலமைச்சர் வேட்பாளர். அதுக்கு இவ்வளவு நாளா எடுத்துட்டு இருந்த தினகரனே அதை மறைமுகமா என்டார்ஸ் பண்ணிட்டார், ஆமா அவர் தானே அப்படின்ட்டு. அப்ப bjp ஏதோ ஒரு சில்மிஷம் பண்ணி அவர் பேரை சொல்ல தயங்குனா தேர்தலுக்கு முன்பாகவே இந்த குழப்பம் தொடர்ந்தால் அந்த கூட்டணிக்கு நல்லது இல்லைன்னு சொல்றேன். bjpக்குமே நல்லது இல்லை. அப்ப அவங்க என்ன கணக்கு வச்சிருக்காங்கன்னு எனக்கு புரியல.
இல்ல சில பாஜக ஆதரவாளர் என்ன சொல்றாங்க, ஏங்க கொஞ்சம் டாக்டிக்ஸா யோசிங்க, அரசியலா மட்டும் பார்க்காதீங்க, டெக்னிக்கலா தேர்தல் ஆணையத்துல இன்னும் அந்த சின்ன வழக்கு, இவர் தலைமையை எதிர்த்து ஓபிஎஸ் வழக்கு, கேசிபி நிறைய கேஸ் இருக்கு. இந்த நேரத்துல எடப்பாடி முதலமைச்சர் கேண்டிடேட்டுன்னு சொல்வதன் மூலமாக அதிமுக தலைமைக்கு சட்ட ரீதியா ஒரு போராட்டம் நடந்துகிட்டு இருக்க நேரத்துல அவர் பேரை சொல்லாம தவிர்த்திருக்கிறாரு. நாளைக்கு ஜெயிச்சதுக்கு அப்புறம் வச்சிட போறாரு அப்படிங்கிற மாதிரி.
இல்ல, அதுல லாஜிக் இல்ல. அந்த வழக்குகளுக்கும் இவர் எங்க அவரை வச்சுக்கிட்டு கூட்டணிக்கு தலைவரே அவர் தான், கூட்டணி அறிவிக்கிறோம், கூட்டணி உருவாயிடுச்சு சொல்றவருக்கு எந்த தடையும் இல்லை, எந்த தடையும் இல்லை.
இல்ல கேஸ்ல வந்து இவர் பொதுச்செயலாளர் இருக்கக்கூடாதுன்னு கேஸ் போட்டிருக்காங்க, கேஸ் எல்லாம் ஓடிக்கிட்டு இருக்கல, புகழேந்தி, கேசிபி இவங்க.
சரி போட்டு அந்த வழக்கு எந்த லெவல்ல இருக்கு, எந்த லெவல்ல இருக்கு அது? அதுக்கும் முதலமைச்சர் வேட்பாளர் அறிவிக்கிறதுக்கு என்ன சம்பந்தம் இருக்கு? அந்த எடப்பாடி தலைமையிலான அதிமுகவோட கூட்டணின்னு அறிவிக்கிறீங்க, தமிழ்நாட்டுல கூட்டணிக்கு தலைவரே அவர் தான் இருக்கு. அப்படின்னா முதலமைச்சர் வேட்பாளர் அவர் தான் டிஃபால்ட்டா அரசியல் தெரிஞ்சவங்களுக்கு தெரியும். அப்ப அந்த வழக்கு பாதிக்காத?
வேற ஏதோ காரணம் இருக்கு, எடப்பாடி உஷாராகணும். இல்லாட்டி அவர் எதையோ விட்டுத்தர தயாராகிவிட்டார்னா நான் புரிஞ்சுக்குவேன். எடப்பாடி எதையோ இழப்பதற்கு தயாராகிவிட்டார், அந்த பயத்தின் காரணமாக, நெருக்கடியின் காரணமாக, தர்ம சங்கடத்தின் காரணமாக தான் நம்ம புரிஞ்சுக்கணும். ஏங்க, ஒருத்தன் போட்டு அடிச்சுக்கிட்டே இருக்கான், என்னை ஏன் அடிக்கிறேன்னு கேட்க மாட்டீங்க, திருப்பியும் ஒரு அடி அடிக்க மாட்டீங்கன்னா நான் என்னன்னு புரிஞ்சுக்கிறது? ஒண்ணு அவருக்கு பலம் இல்லை, இல்லை ஏதோ தப்பு பண்ணிருக்கிறாரு, அதான் சார். இல்லை நீ அடிச்சுக்க உனக்கு உரிமை இருக்குன்னு குனிஞ்சுக்கிட்டே இருக்கிறீங்க. இதானே சார் ஒரு காட்சியை பார்த்தா நம்ம அப்படிதானே புரிஞ்சுக்க முடியும். எடப்பாடியினுடைய செய்கைகள் துரதிருஷ்டவசமா அதைத்தான் நினைவுபடுத்துது. இது அதிமுகவுக்கு நல்லதல்ல, எதிர்கால அதிமுகவுக்கு நல்லதல்ல.
ஒருவேளை மனசுல ஓபிஎஸ் வச்சிருக்காரோ? ஏன்னா இவ்வளவு விசுவாசமா பாஜக
இல்ல நீங்க இப்சன் பட்ஸ்ன்னு 1000 பேரை சொல்லலாம். ஒரு அதுல யூகத்தை எல்லாம் ஒரு லெவலுக்கு மேல நம்ம பண்ண முடியும்.
வேலுமணி, ஓபிஎஸ் யார்
bjp சில்மிஷம் பண்ணுது, ஏதோ ஒரு உள்குத்து இருக்குது அப்படின்னு மட்டும் நமக்கு தோணுது. ஏன்னா இந்த பேட்டி ஏதோ போற போது மைக்கு நீட்டி வாங்கின பேட்டி இல்ல, திட்டமிட்டு கேள்விகள் எழுதி கொடுக்கப்பட்டு பதில்களும் டைப் பண்ணி கொடுக்கப்பட்டு டிரான்ஸ்லேட் பண்ணி அது தமிழ் தெரிஞ்ச ஒருத்தர் படிச்சு வந்த திட்டமிட்ட பேட்டி அது.
ப்ராப்பரா
ஒரு ஒரு வார்த்தையும் காயின் பண்ணி தான் பயன்படுத்திருக்கிறாங்க. அப்போ அதிமுகவை சீண்டி பார்க்கறதுன்னு முடிவு பண்ணிட்டாங்க. இதை எடப்பாடி எவ்வளவு தூரம் வேடிக்கை பார்க்கிறாருன்னா அதிமுகவுடைய தலையெழுத்து அடங்கி இருக்கு.
பதில் வினை ஆற்றணும், ஒரு கோவப்படணும்.
சார் நீங்க எடுத்துட்டு நான் amithsha வருமிடமெல்லாம் கருப்பு கொடி காட்டுவோம்லாம் நீங்க அப்படியெல்லாம் கண்டன குரல் எழுப்ப வேண்டாம். அவருக்கு பதில் சொல்ற மாதிரி நீங்க உங்க ஸ்டாண்ட், bjp ஸ்டாண்ட் அவங்க சொல்ற, நீங்க உங்க வாதப்படி அண்ணாமலையுடைய ஸ்டாண்ட் அண்ணாமலை சொல்றாருல, அதிமுக ஸ்டாண்ட் அதிமுக சொல்லாம யாரு சார் சொல்லணும்?
அதிமுக தான் தலைமை, அதிமுக தான், எடப்பாடி தான் சொல்லணும்.
யாரு சார் சொல்லணும் அதை? சரி, அதே வைகை சொல்லணும். கேபி முனுசாமி ரெண்டாம் இடத்துல இருக்கிறார். திண்டுக்கல் சீனிவாசன் தலைமை கழக நிர்வாகிகள்லாம் உட்கார வச்சு எடப்பாடி கூட வர வேண்டாங்க, கேபி முனுசாமியும் அவர் தான் அடிக்கடி பத்திரிகையாளர் தலைமை களத்துல வச்சு அதிமுக நிலைப்பாடு இதான் சொல்றதா சார் கட்சியோட நிலைப்பாடு. காஞ்சிபுரத்துக்கு போகும்போது, திருவள்ளூருக்கு போகும்போது, ரயில்வே ஸ்டேஷன்ல ஏறும்போது வைகை செல்வன் பேசுவது அதிமுகவின் கருத்து அல்ல. புரியுதுங்களா நான் சொல்றது? அவர் மதிக்கப்பட வேண்டியவர் தான், செல்லூர் ராஜு மரியாதைக்குரியவர் தான், ராஜேந்திர பாலாஜியும் தீவிரமான உணர்வுள்ள தொண்டன் தான். ஆனா அவங்களாம் அதிமுகவின் கருத்தை பிரதிபலிக்கல, தங்கள் கருத்தை பிரதிபலிக்கிறாங்க.
தங்களுடைய உணர்வை, தங்களுடைய கட்சி உணர்வை கோவப்படுறாங்க.
உணர்வை, கட்சியோட சூழலை சொல்றாங்க. அது அதிகார amithshaவுக்கு வைகை செல்வன் பதில் தலைப்பு யாராவது போடுவாங்களா? யாரும் போட மாட்டாங்க. அப்படின்னு என்ன அர்த்தம்? அவர் தகுதி குறைவானவர்னு அர்த்தம் இல்ல. அது அதிமுகவின் கருத்தை பார்க்கப்படாது. வைகை செல்வன்
அதிமுக உணர்வுடையவருடைய குரல் அவர்.
என்கிற தனி மனிதர், வைகை செல்வன் என்கிற அதிமுக தொண்டன், அதிமுக நிர்வாகியின் கருத்தை தான் எடுத்துப்பாங்க. அதிமுக கட்சியின் கருத்தாக எவர் ஒருவரும் எடுத்துக்க மாட்டாங்க. அப்ப அர்த்தம் என்ன? இன்னைக்கு நிலைமை அதிமுக இது வரைக்கும் பதிலே வரல. எவ்வளவு நாள் இந்த மௌனம் போகும்னு தான் கேட்கிறேன். நான் அரசியலை நான் ஓரளவு புரிஞ்சதுனால சொல்றேன், ஒரு துளி கூட அதிமுகக்கு இது பலன் தராது. நீங்க போங்க கூட்டணி நான் பாத்துக்கிறேன் கூட்டணி. சார் இன்னைக்கு அதிமுக இருக்கிற பெரிய கட்சி bjp தான் கூட்டணியில.
அப்படியா?
அதனை ஒத்துக்கிட்டு வேற யார் இருக்கா? யார் சார் இருக்கா?
இல்ல யாருன்னு சொல்லுங்களேன்
அதிமுக இருக்கும்போது பாஜகவை பெரிய கட்சிங்கிறீங்க.
சார். அதிமுக அணியில் கூட்டணியில் இருக்கிற கட்சிகள்ல பெரிய கட்சி bjp தான்.
கூட்டணி. ஆமா, பாமக என்ன உறுதியாகாத நிலை?
அதிமுக தலைமை யாரு?
பாமக உறுதியாகல.
பாமகவோட இன்னைக்கு பாமகவோட bjp பெரிய கட்சி, நான் ஒத்துக்குவேன். அவங்க கிட்ட இருக்கிற பணபலம், அவங்க கிட்ட இருக்கிற வாக்கு வங்கி, பாமக 5 6 தான். அந்த 6 bjp எப்பயோ தாண்டியாச்சு
இல்ல இல்ல, அது அவங்களுடைய 6 மாவட்டத்துல அவங்க 15-20% கிட்ட வருவாங்க.
சார். அதைத்தான் சார் சொல்றேன்.
அந்த 6 மாவட்டத்துல
இது 6 மாவட்டத்துல 6% தக்க வச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. அதுக்கு மேல வளரவும் இல்லை குறையவும் இல்லை. ரைட்டா? bjp வாக்கு வங்கி எவ்வளவு? அது எப்பயோ 5 வந்துடுச்சு. நான் 15 20ன்னு அவங்க சொல்றதை நம்பாதீங்கன்னு தான் சொல்றேனே தவிர 6 தாண்டி 10க்கு கிட்ட எங்கேயோ போயிருப்பாங்க அவங்க.
அது மத்தவங்க மேல குதிரேறி தானே சார் ஜெயிக்கிறாங்க.
இருக்கட்டும், இல்ல தனிச்சு நின்னே நான் சொல்றேன். குதிரை ஏறி சொன்ன அந்த 11 ஒத்துக்காதீங்கன்னு நானும் சொல்றேன் சார். பாமகவை விட bjp பெரிய கட்சின்னு நான் ஒத்துக்குவேன்னு சொல்றேன் நான். ஏன்னா அவங்க இருக்கிறது 6 மாவட்டம்.
கேடர்ஸ் அந்த அளவுக்கு இருக்காங்களா? பாமக ஒர்க் பண்ற அளவுக்கு ஒர்க் பண்றாங்க.
இருங்க சார், நான் என்ன கொஞ்சம் சொல்ல விடுங்க. நம்ம உங்களுக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ அதுதான் நிஜம். bjp வளருது, அதுக்கு காரணம் திமுக தான், அதுக்கு காரணம் அதிமுக தான். திமுகனாலதான் bjp வளருது, அதிமுகனாலதான் bjp. இதை யாரா மறுக்க முடியுமா? நான் திருப்பி அந்த இந்துக்கள் விஷயத்துக்கு தான் போவேன். இந்துக்களை நோண்டிக்கிட்டே இருப்பீங்க. இங்க நாங்க இருக்கிறோம் வான்னு கூட 100 பேரை கூப்பிட்டா 10 10 பேரா போக ஆரம்பிச்சா என்ன ஆகும் சொல்லுங்க சார்? அப்படி போனதுதான் உணர்வோட போனது. முருக பக்தர்ன்ற இறை உணர்வோட போனது. அங்கே அரசியல் பேசினா அது எடுபடாதுன்னு வச்சுக்கோங்க.
அது பாஜக கூட்டு போல.
அப்படி முதல்ல போக வைக்கிறது யாரு? முழுக்க முழுக்க திமுக தான் காரணம். இந்த உணர்வை அதிகப்படுத்துறதுக்கு முதல் காரணம் திமுக தான். நீங்க bjp எல்லாரும் தப்பா பேசிட்டு இருக்கிறீங்க, இல்லவே இல்லை. இந்துக்களை கன்சாலிடேட் பண்றாங்கன்னா அதுக்கு அடிப்படை காரணம் திமுக தான். அதனாலதான் சொன்னேன், இந்த கான்டெக்ட்ல பேசினா திமுக தமிழ்நாட்டுக்கு துரோகம் செய்கிறதுன்னு நான் சொல்லுவேன். அவங்க பக்கம் நீங்க போய் தள்ளுறீங்க சார். தீபாவளி என்ன தீபாவளி கொண்டாடுறீங்க? நரகாசுரன் யார் தெரியுமா? பிள்ளையார் எப்படி பிறந்தார் தெரியுமா? சிவனோட வரலாறு தெரியுமா? இதெல்லாம் கேட்டாங்களா அவங்கள? சொல்லுங்க சார், இதெல்லாம் கேட்டாங்களா அவங்கள? சொல்லி அப்படியே கேட்டு அப்படியே அறிவாளி முன்னாடி வச்சுட்டு ஐயோ ஆமாங்க நாங்களாம் தூக்கி பண்றோம் பண்ண போறாங்களா? ஒரு துளி கூட மதிக்க மாட்டாங்க. அப்ப மதிக்க மாட்டாங்க. பெரியாரையே மதிக்கல சார். கடவுள் மறுப்புல ஒரு துளி கூட மதிக்கல தமிழ்நாட்டு மக்கள், ஒரு துளி கூட மதிக்கல. எல்லாம் தெரிஞ்சிருந்தோம், எல்லாம் தெரிஞ்சிருந்தோம். திரும்ப திரும்ப சீண்டிக்கிட்டு இப்ப கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சிருக்கே தவிர இன்னும் முழுமையா அது அடங்கல. அப்ப இதுக்கு இந்த அளவுக்கு bjp வளர்ந்ததுக்கு காரணம், அடிப்படை காரணம் திமுக தான்.
இல்ல, இப்ப முருகன் மாநாடு நடத்தி அவங்க முருக பக்தர் பேசலையே, அண்ணாவையும் பெரியாரையும் இழிவுபடுத்தி வீடியோ போட்டு அவங்க நோக்கம் முருக பக்தியை பரப்புறது இல்லையே.
அதனால அந்த நான் என்ன சொன்னேன், அந்த நான் அதைத்தான் சொல்றேன், அது தப்பு பண்ணிட்டாங்க, அந்த வந்த தொண்டர்களையே புண்படுத்திட்டாங்க அப்படின்னு தான் நான் சொல்றேன். இந்துக்களின் உணர்வை புண்படுத்தியது முதல் நாள் இந்து முன்னணி தான். அந்த மாநாட்டுல முருகன்னு சொல்லி கூப்பிட்டு, முருகன்னு சொல்லி கூப்பிட்டு, நல்லா கவனிங்க, முருகன்னு சொல்லி கூப்பிட்டு பொலிட்டிக்கல் அஜெண்டா திணிக்கிறீங்க.
இவங்க பொலிட்டிக்கல் அஜெண்டா.
இந்த கூப்பிட்டுன்னு சொல்லும்போது வந்து சேர்றான்ல, அந்த சேர்ந்ததுக்கு காரணம் திமுக தான் சொல்றேன் நான். புரிஞ்சவங்களுக்கு அது புரியும். அவனை என்ன நம்மகிட்டே ஓட்டை வாங்கிட்டு நம்மளையே குத்தி காட்டுறான், நம்மளையே நக்கல் பண்றான், ஒரு தீபாவளிக்கு வாழ்த்து சொல்ல மாட்டாங்க, மற்ற எல்லா மதத்தினருக்கும் பண்றீங்களே, உங்களுக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோங்க, ஒரு வாழ்த்து சொல்றது என்ன குறைஞ்சு போயிருவீங்க. அதுக்கு 1000 வியாக்கியானம்.
அது கற்பனை, அது இது, அது இது. சரி, மற்ற எல்லாத்தையும் கண்ணால பார்த்தீங்களா? ஒரு ஒருத்தவங்களுடைய உணர்வுகளை மதிச்சுதான் நீங்க வாழ்த்து சொல்றீங்க. அதை நம்பலாமா வேணாமாங்கிறது அந்த தனி மனிதனுடைய உரிமை, அந்த மனிதன் பின்பற்றுகிற அந்த மதத்தின் மீது அவன் வச்சிருக்கிற நம்பிக்கை சார். நீங்களும் நம்பிக்கிட்ட மதத்துல சேருங்க, உறுப்பினர் கூட எடுத்துட்டு வருவாங்க, கையெழுத்து போட்டு நான் stalin கேட்கறாங்க, உதயநிதிட்ட கேட்கறாங்க. உங்க வேலையை நீங்க பாருங்க. அவன் அவனுக்கு ஒரு நம்பிக்கை வச்சிருக்கான், ஒரு கடவுளை கும்பிடுறான், அவனுக்கு ஒரு வாழ்த்து சொல்றதுக்கு 1000 வியாக்கியானம் பேசுனீங்களே, உங்களுடைய இந்த வியாக்கியானம் தான் நான் சொல்றேன் இல்லையா, 10% நோக்கி bjp போய்கிட்டு இருக்குன்னு. அடிப்படை காரணம் திமுகவுடைய அந்த சேஷ்டை தான். தெரிஞ்சே bjp யை வளர்த்தாங்க அவங்க, திட்டமிட்டு bjp வளர்த்தாங்க. அதுக்கு என்ன ஒரு இன்டர்னல் அஜெண்டா இருக்கும், ஹிடன் அஜெண்டா என்ன எனக்கு தெரியாது. ஆனா நிஜம் அதுதான். உங்களுக்கு பிடிக்கலனாலும் சரி, சில பேருக்கு இது ஆக்வர்டா இருக்கும், என்னடா லாஜிக்கே இல்லாம இருக்குன்னு யோசிச்சு உட்காந்து யோசிச்சு பாருங்க. bjp யின் வளர்ச்சிக்கு அந்த அஸ்திவாரம் போட்டதே திமுக தான்.
இப்ப இந்த முருகன் மாநாட்டில் அண்ணாவை இழிவுபடுத்தியது, அதற்கு பிறகு இப்போ amithsha ரொம்ப ஓப்பனா எடப்பாடி பேரையே சொல்லாம இருக்கிறது. அதிமுக அமைச்சர்களை வைத்துக்கொண்டு அண்ணாவை அவமானப்படுத்திய ஒரு அரசியல் இப்ப எடப்பாடி பேரையே தவிர்க்கிறது. அப்ப பாஜக நோக்கம் என்ன? கூட்டணியை அசிங்கப்படுத்திக்கிட்டு உன்னை இழிவுபடுத்திக்கிட்டே உன்னை மெயின்டைன் பண்ணுவேன்னு அர்த்தமா?
நான் ஒரு நிமிஷம் முன்னாடி சொன்னதை யோசிச்சு பாருங்க. bjp நம்மளுக்கு இவ்வளவு, ஐ மீன் திமுக நமக்கு இவ்வளவு உதவி பண்ணுது நம்ம வளர்றதுக்கு. ஒருவேளை மறைமுகமா bjp திரும்ப திமுக ஆட்சிக்கு, நான் சொல்லட்டுமா சார், aNNAMALAI பேசின பேச்சுக்கு தேர்தலுக்கு 10 மாசம் முன்னாடியே எவர் ஒருவர் நமக்காகவும் சேர்த்து உழைக்கணுமோ அந்த அண்ணா திமுக சீன்ற மாதிரி amithsha கொடுத்த பேட்டி, இந்த ரெண்டு விஷயம் இந்த முன்னணி பண்ண சேஷ்டைகள், அதனால பெரிய பொலிட்டிக்கல் புரட்சி ஏற்படலாம் நான் சொல்லல, உணர்வை புண்படுத்தும். அதர்மத்தின் அடையாளமா அண்ணாவை காட்டுறீங்க. பெரியார் கூட வைங்க, அண்ணா திமுக காரன் பெரியார் கூட ரெண்டாவது வைப்போம். முதல்ல அண்ணாங்கிறது வரும், அப்புறம் தான் பெரியாரை பத்தி யோசிப்போம், அது முன்னாடி எம்ஜிஆர் வரும். அதுல காட்டுறதுல கலைஞர் அண்ணா பெரியாரை காட்டுறீங்க. கலைஞரை பத்தி அவன் சந்தோஷப்படுவான்னு வச்சுப்போம், கண்டுக்கவும் மாட்டான். அண்ணாங்கிற பேர்ல கட்சி வச்சிருக்கோம், அண்ணா படத்தை கொடியில வச்சிருக்கோம், அந்த அண்ணாவை அதர்மத்தின் அடையாளமா காட்டுறான், ஒழிக்கணுங்கிறாங்க. போலி திராவிடம்னு சொல்லிட்டு அதே 3 பேரை காட்டுறாங்க. அப்ப போலி திராவிடத்துல ஆமா சார், அப்போ இதை எப்படி அவன் ஏத்துப்பான்?
இல்ல போஸ்டரே திராவிடத்தை ஒழிக்க முருகா வான்னு அடிச்சிருக்கான்.
அது கூட சீண்டி பாக்குறாங்கன்னு உணர்வை புண்படுத்துற விஷயம். ஆனால் அதிமுக தலைமையிலான ஆட்சி அமைஞ்சாலும் அதை அதிமுக ஆட்சின்னு சொல்ல மாட்டேன்னு சொல்ற aNNAMALAI யோட பேச்சை எப்படி சார் ரசிப்பான்? அதிமுக ஆட்சி தான், அதிமுக இருந்து ஒருத்தர் வருவார் அப்படின்னா நீங்க எல்லாம் நானும் கேள்வி கேட்கிற அளவுக்கு இடம் கொடுக்குறாரு, யாரோ எக்ஸோ ஒய்யோ வருவாங்க, எடப்பாடி எல்லாம் நான் சொல்ல மாட்டேங்கிற பதில் அதுல பொதிஞ்சிருக்கு, மறைஞ்சிருக்கு. இதையெல்லாம் பண்றதை பார்த்தா திமுக திரும்ப வரணும் தானே bjp நினைக்குது. ஆமாவா இல்லையா சார்? சார், இந்த
இது ரொம்ப வித்தியாசமான கோணமா இருக்கு.
குழப்பம் தொடர்ந்தால் 100% திமுக தான் ஆட்சிக்கு வரும்.
அதிமுக ரொம்ப மென்மையா பாஜகவை அணுகுது, அவங்களுடைய எந்த திட்டத்தையும் எதிர்ப்பதில்லை. திமுக வழக்கு, சட்டமன்றம், பாராளுமன்றம், நீதிமன்றம் மூன்று வகையிலையும் நீட்டு, புதிய கல்விக் கொள்கை, இந்தி திணிப்பு, இப்ப கூட 2 நாளைக்கு முன்னாடி கூட வில்சன் போடுறது, கூட்டணி கட்சியான சு வெங்கடேசன் தொடர்ச்சியா பாஜகவின் இந்துத்துவ கொள்கைகளை எதிர்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்க மீண்டும் வரணும். இவங்க வந்தா தானே வசதி, அதிமுக வந்தா தானே சார் வசதி. ஜெயலலிதா அம்மையார் இறந்ததுக்கு அப்புறம் இல்ல, இவங்களுடைய நீட்டு எல்லாமே வந்தது எடப்பாடி மூலமா தானே சார்.
ஆனா இப்ப அவங்க சரி, அதுதான் தெரியுது. அதான் இயற்கையான கூட்டணின்னு ஒரு வார்த்தையை பயன்படுத்துவாங்க. நிஜம் அதுதான். இவங்களும் இறை நம்பிக்கை உள்ள ஆட்கள் அப்படி இப்படின்னு போய் இந்து மதத்தை விட பாதி விஷயங்களை ஏத்துட்டு போவாங்க, இருக்கட்டும்.
ஆமா, திமுக வந்தா தலைவலி தானே bjp க்கு.
அப்ப இதை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.
அப்படிதானே சார் இருக்கணும். ஏன் சார் aNNAMALAI இப்படி பேசுறாரு, ஏன் சார் amithsha இப்படி பேசுறாரு?
ஆமா, அதைத்தான் நான் உங்கள்கிட்ட கேட்கிறேன்.
அதனால சொல்றேன், நான் அந்த லாஜிக் தான் வருவேன். அப்ப ஒருவேளை அப்ப என்னன்னு அவங்க தான் ஹிட்டன் அஜெண்டான்னு ஒண்ணு சொன்னேன். ஹிட்டன்ல என்ன வேணாலும் இருக்கும்.
இல்ல சார், திமுக இவங்களை ஐடியாலஜிக்கலா எதிர்க்குது. அதிமுக ஜெயலலிதா மாதிரி கிடையாது. தூக்கி அடிச்சு வாஜ்பாயை தண்ணி குடிக்க வச்ச நீட் திட்டம் வரக்கூடாது, விஜய் மின் திட்டம் வரக்கூடாதுன்னு.
ஆமா சார், அப்படியெல்லாம் இருந்தும்
இப்ப அந்த admk ஒண்ணும் இல்லையே.
அந்த அதிமுகவை ஏன் பலவீனப்படுத்துறாங்கன்னு தான் நான் கேட்கிறேன்.
அதுதான் நான் உங்கள்கிட்ட கேட்கிறேன்.
புரியல. திமுகவை ஜெயிக்க கூட நினைக்கிறாங்க. அதுக்கு என்ன சார் காரணம்?
இல்ல சார், திமுக bjp என்ன லாபம்?
அதுக்கு என்ன இருங்க, ஐடியாலஜிக்கல் எதிரியாச்சே சார் நீங்க திருப்பி கேட்பீங்க. அதுதான் எனக்கும் புரியல. ஹிடன் அஜெண்டாங்கிற ஆயிரம் இருக்கலாம். ரெண்டு பேரும் இதை வெளிப்படையா திமுக தன்னை திருத்திக்காத வரை, bjp இந்த அணியை பலப்படுத்தணும்னு ஏதாவது ஒண்ணு ரெண்டு செய்யாத வரைக்கும் மிக நிச்சயமாக ரெண்டு பேருக்கு இடையில ஏதோ ஒரு புரிதல் இருக்குன்னு தான் நான் சொல்லுவேன்.
ஆனா லாஜிக் புரிய மாட்டேங்குது.
லாஜிக் இல்ல, ஆனா இந்த பிராக்டிகலா யோசிச்சு பாருங்க. நான் சொல்றதை மறுத்து பாருங்க, சொல்லுங்க
இல்ல, திமுகல அவங்க பேசும்போதே ராகுல் வரணுங்கிறது காங்கிரஸ் விட அதிகமா விரும்பக்கூடியவங்களா திமுக இருக்கிறாங்க.
சார். இதெல்லாம் வந்து மத்தியில இருக்கிற லோக்சபா எலெக்ஷன் அப்ப நீங்க இதெல்லாம் பேசுங்க. இன்னைக்கு என்ன நடக்குது சொல்லுங்க. அந்த திமுக வர வைக்கணும் தானே bjp இவ்வளவு பாடுபடுது.
அப்படியா?
bjp அன்னைக்கு 4 ஆண்டு கால, ஒரு நிமிஷம் இருங்க, நான் இன்னும் இந்த வார்த்தையை நான் இப்ப சொல்லல ஜீவா.
இல்ல, இப்ப நடக்கிற குழப்படி திமுக தான் சாதகம். அது
21 சட்டமன்ற தேர்தல் முடிஞ்ச உடனே அது நடந்துகிட்டு இருக்கிற போது கூட நான் சொன்னேன், நீங்க இந்த அண்ணா திமுக ஒற்றுமை பிளவுபடுத்துனதே bjp தானே. amithsha அன்னைக்கு நினைச்சிருந்தா எடப்பாடியோட கையை முறுக்கிருக்க முடியாதா பொலிட்டிக்கலா? அவர் சொன்னாரு, அவர் கேட்டு கோச்சிட்டு போனாரே தவிர இன்னைக்கு காட்டுற வேகம் அன்னைக்கும் amithsha இருந்தது, அன்னைக்கும் அதே பதவி இருந்தது. அன்னைக்கு ஒரு முதலமைச்சரா இருந்தார், ஆட்சி முடிய போற முதலமைச்சர், சரிதானா? அவர் ஒரு அழுத்த அழுத்திருந்தா அன்னைக்கு அந்த அணியை சேர்த்திருக்க முடியும், குறைஞ்சபட்ச கூட்டணி உருவாக்கி இருக்க முடியும். தினகரனை சொல்றேன் நான். 23 தொகுதிகளில் தோல்வி அவரால அதிமுகக்கு, திமுக ஆட்சியே இல்லை. இப்ப சொல்லுங்க, திமுக ஆட்சி வந்ததுக்கு முதல் காரணம் யாரு? எடப்பாடி. இரண்டாவது காரணம் யாரு? amithsha. புரியுதுங்களா? தன்னால் முடியும் என்பது தெரிஞ்சிருந்தும் அதை செய்யாமல் போன amithsha தான் திமுக ஆட்சி வர்றதுக்கான இரண்டாவது காரணம். எனக்கு உளவுத்துறை ரிப்போர்ட் வந்துருச்சு, நான் 150 நான் ஜெயிச்சு காமிச்சு உங்ககிட்ட வந்து கொடுக்குறேன்னு சொன்ன எடப்பாடி தான் முதல் காரணம். இது நான் இந்த தீரியை புதுசா சொல்லல, 21 தேர்தல்ல இருந்தே சொல்றேன். திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கு காரணம் 2 பேர், ஒருத்தர் எடப்பாடி, ரெண்டாவது amithsha. இப்போ இவ்வளவு தூரம் மிரட்டி உருட்டி bjpக்கு ஒரு கெட்ட பேர் தான், எடப்பாடி மிரட்டி கொண்டு வந்து இப்படி பண்ணிட்டாங்களேன்னு அரசியலை கவனிக்கிற பொதுவான நபர்கள் கூட எடப்பாடி மேல கோபம் ஒரு பக்கம், பரிதாபம் ஒரு பக்கம் வந்துச்சு. என்னடா ஒரு கட்சி தலைவரை இப்படி கூட கொண்டு போய் உட்கார வச்சு இப்படி அவரை பேசவே விடாம ஒரு கூட்டணியை அறிவிக்க முடியுமான்னு. அந்த மக்கள்கிட்ட தனக்கு கெட்ட பேர் வருதுன்னு தெரிஞ்சிருந்தும் அந்த கூட்டணியை உருவாக்கி கடைசியில் அந்த கூட்டணியவே சிதைக்கிற வேலையும் இவரும் பண்றார், aNNAMALAI பண்றதை வேடிக்கையும் பார்க்கிறாருன்னா திரும்பவும் உங்களுடைய அந்த பழைய நோக்கம் இன்னும் மாறல, திமுகவை மீண்டும் ஆட்சியில் அமர்த்துவது அப்படின்ற முடிவுக்கு தான் நான் வருவேன்.
2026 stalin மீண்டும் முதல்வர், முயற்சி எடுத்தவர் amithsha அப்படி சொல்றீங்க.
இல்ல, இவங்க செஞ்சிட்டு இருக்க வேலையெல்லாம் அதை நோக்கி தான் போகும். stalin மீண்டும் ஆட்சிக்கு வரக்கூடாதவர் அல்ல, அதை பத்தி நாம் கூடாது, மக்கள் முடிவு பண்ண வேண்டியது. இந்த பண்ற வேலை எங்க கொண்டு போய் விடுங்கிறத என்னால யூகிக்க முடியுதுன்னு சொல்றேன் நான். இந்த ரெண்டு பேரும் பண்ற வேலை எங்க ஓடுது.
உண்மையிலே ரொம்ப ஒரு வித்தியாசமான கோணத்தை நீங்க செஞ்சிருக்கீங்க.
அப்போ amithsha திமுகவை ஆட்சியில் அமர்த்துறதுக்கு இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கிறார், aNNAMALAI தானே திமுகவினுடைய வெற்றிக்கு இந்த மாதிரி மறைமுகமா உதவுறாருன்னு பார்த்துக்கிட்டு அமைதியா இருக்கிற எடப்பாடி என்ன நினைக்கிறார்? அவரும் திமுக ஆட்சி வர்றதா விரும்புறாரோ? யோசிப்பானா யோசிக்க மாட்டானா? என்ன ஒரு அதிமுக தொண்டனா நினைச்சு பாருங்க, அவன் பார்வையில இருந்து நான் பேசுறேன். தலைவர் ஏன் மௌனமா இருக்கிறார்? இவங்க பண்ற வேலையில அவங்க தானே ஆட்சிக்கு வருவாங்க. அப்ப அதை எடப்பாடி வேடிக்கை பார்த்தாருன்னா அவருக்கும் அந்த கருத்தில் உடன்பாடு இருக்கோ?
அதுதான் வாய்ப்பு.
சந்தேகம் வருமா வராதா? நான் லாஜிக்கா கேட்கிறேன். அப்ப ஒரு ஒரு அதிமுக தொண்டன் எப்படி சார் துடிப்பா?
அதிமுக தொண்டன்னு சொல்லும் போது நினைவுக்கு வந்து ஜெயக்குமார் ஏன் சமீப காலமா பேசுறதே இல்லை,
அவர் bjp கூட்டணி உருவான நாள்ல இருந்தே பத்திரிகையாளர் சந்திக்கிறத மேக்சிமம் தவிர்த்துட்டார்.
பேசுறது அவருக்கு இந்த ராஜ்யசபாவாவது தருவாங்கன்னு சொன்னாங்க. அதுவும்
இல்ல அதெல்லாம் தனி மனித விருப்பம் வெறுப்பு, அதுக்குள்ள நம்ம போக வேண்டாம். கட்சின்னு பார்த்தா ஜெயக்குமார்கள் உடன்பாடு இல்லாம இருக்கலாம். அதுக்காக அதிமுக விலகுறேன்னு சொன்னாரா? இல்ல. அவர் ரைட்டு, தலைமை ஒரு முடிவு எடுக்குது, எனக்கு இஷ்டம் இல்ல, நான் ரொம்ப எக்ஸ்போஸ் பண்ணிக்க விரும்பலன்னு அவர் ஒரு முடிவு எடுக்கிறார். அதை பெருசா எடப்பாடி என்ன சார் பண்றாரு? இவ்வளவெல்லாம் பேசின பிறகு, stalin சொன்ன பிறகு நேத்து ஒரு Twitter ஏதோ போட்டிருக்காரு, அண்ணாவை நாங்கள் ஒருபோதும் விட்டு கொடுக்க மாட்டோம்.
எங்கள் குருதியில் அண்ணா இருக்கிறார், கொடியில் மட்டுமல்ல.
ரைட். இதைத்தான் அந்த சார் நீங்க இந்து முன்னணி மாநாட்டுல இந்த மாதிரி ஒரு சேஷ்டை பண்ணாங்கன்னு தெரிஞ்ச ஒரு மணி நேரத்துல இந்த ட்விட்டை விட்டுருந்தாருன்னா எடப்பாடியுடைய அரசியல் இமேஜ் எங்கேயோ போயிருக்கும் சார். கூட்டணி பயந்துகிட்டு போனார் நம்ம எல்லாம் நினைச்சுக்கிட்டு இருந்தோம். ஆனாலும் கூட அவர்களே ஒரு தவறு செய்யும் போது எடப்பாடி மௌனமா இருக்க மாட்டார், கண்டிச்சு ஒரு அறிக்கை விடுவார். அந்த உணர்வுள்ள தொண்டன் தான் எடப்பாடின்னு அவர் சொல்ல வேணாம், புரட்சி தமிழர்னு மக்கள் பேசணும் சார், தொண்டர் பேசணும் சார். ஆனா எடப்பாடி அப்ப மௌனமா இருந்துட்டு 5 நாள் கழிச்சு stalin பேசின பிறகு ஒரு நேற்று ஒரு மியாவுன்னு ஒரு அறிக்கை விடுறாரு, அண்ணாவை நாங்கள் ஒருபோதும் கைவிட மாட்டோம். ஏன் ஸ்ட்ராங்கா இந்து முன்னணிக்கு பதில் சொல்லிருக்கணும் சார். சேஷ்ட பண்ணுனால விட்டுட்டு அந்த சம்பவத்தை சுட்டி காட்டின stalin உக்கு எதுக்கு பதில் சொல்றீங்க? என்ன சார் அக்கிரமமா இருக்கு? stalin ஐ நீங்க வேற விஷயத்துல கிளிக்கிளின்னு கிளிக்கலாம், 1000 விஷயம் இருக்கு. அந்த இந்து முன்னணி மாநாட்டில் நடந்த விஷயத்த சொல்லிட்டு சொல்றாரு, அதுக்குமே பதில் சொல்றீங்க. அந்த சம்பவத்துக்கு உங்க பதில் என்ன?
stalin உக்கான பதிலடி தான், இந்து முன்னணிக்கான அடி கிடையாது.
இல்ல.
ஆமா,
அப்ப எப்படி எடப்பாடியினுடைய பொலிட்டிக்கல் இமேஜ் எப்படி சார் உயரும்? நீங்க 1000 சோசியல் மீடியாவுக்கு எத்தனை கோடி வேணாலும் கொட்டுங்க சார், எப்படி அதெல்லாம் உண்மையா இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
அப்ப இப்பயும் டைரக்டா இந்து முன்னணி எந்த இதுல
ஒரு தலைவனுடைய செயல்பாட்டின் மூலமா தானாவே அந்த பிம்பம் வளரணும் சார், ஸ்ட்ராங் ஆகணும் சார். ஆளுமை ஆளுமைங்கிறது சும்மா 3 எழுத்துல எழுதி வச்சு பாக்கெட்ல சொருகிற வேலை இல்லை. மக்கள் பேசணும். அதை செய்ய மாட்டாருன்னு தான் நமக்கு வருத்தமா இருக்கு. இன்னும் அதான் சொல்றேன், திரும்ப சொல்றேன், இதே நிலைமை நீடிச்சிச்சுன்னா, இதே ஸ்டைல்ல தான் இந்த பொலிட்டிக்கல் இது போய்கிட்டு இருக்கோம்னா 99% திமுக தான் ஆட்சிக்கு வரும்.
நீண்ட காலமா ரெண்டு கட்சிகளையும் நீங்க தொடர்ச்சியா பார்க்கக்கூடிய ஒரு பத்திரிகையாளர். அண்ணா திமுக, திமுக ரெண்டுலையுமே ரொம்ப நெருக்கமான தொடர்புடையவர். அது குறித்து எல்லா தேர்தலையும் பார்த்து வருபவர்ங்கிற முறையில் உங்களுடைய இந்த பேட்டி ரொம்ப முக்கியமான பேட்டி. கண்டிப்பா திமுக அதிமுக பிரமுகர்கள் இந்த நேர்காணலை பார்க்கும்போது அவங்க அதுக்கு உணர்ந்துக்குவாங்க. கண்டிப்பா ஏடிபிக்காரங்க கண்டிப்பா அந்த பேட்டியை பார்ப்பாங்க, என்ன சொல்ல வந்திருக்காரு எடப்பாடி குறித்து, amithsha குறித்துன்னு. நீங்க சொன்னது எனக்கே ஒரு புதிய கோணமா இருக்கு.
இல்ல இதுக்கு மேலேயும் மௌனமா இருக்கக்கூடாது சார் எடப்பாடி.
புது புது சந்தேகங்களை எழுப்பியிருக்கீங்க.
அப்புறம் அதிமுக தலைமை பொறுப்புல அவர் இருந்து என்ன சார் பிரயோஜனம் சொல்லுங்க சார்? அம்மாவினுடைய கொள்கைகளை நான் அமல்படுத்துவேன். கொள்கையில முதல் கொள்கை உறுதியா இருக்கிறது, வீரமா இருக்கிறது. ஜெயலலிதா மாதிரி நீங்க வீரமா இருக்க வேண்டாம், அதுல பாதியாவது இருக்கணுமா இல்லையா? தொண்டர்கள் எதிர்பார்ப்பாங்களா இல்லையா?
சொல்லுங்க சார்.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா. இதை உண்மையிலே எடப்பாடியும் அதிமுக தொண்டர்களும் சீர்தூக்கி பார்க்கும். அந்த அதிமுக தொண்டர்கள் கூட எடப்பாடி தான். ஏன்னா தொண்டர்கள் கொந்தளிப்புலையும் ஆவேசத்திலையும் திருப்பி stalin ஐ கொண்டு வர்றதுக்காக எடப்பாடி பாடுபட்டுக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிற ஒரு
அப்படின்ற ஒரு ஆபத்தான சந்தேகத்துக்கு இவரே காரணமாயிடக்கூடாதுன்ற ஆதங்கத்துல நான் இதை சொல்றேன்.
கண்டிப்பா ரொம்ப முக்கியமான ஒரு அரசியல் பகுப்பாய்வா அந்த நேர்காணல்ல பல்வேறு கருத்துக்களை சொல்லியிருக்கீங்க. மிக்க நன்றி.
நன்றி.